Hare Krishna. Panguni மாத தேய்பிரையில் வர ஏகாதசியோட பேர் பாபமோச்சனி ஏகாதசி. தேய்பிரைனா கிருஷ்ணபக்ஷம். யுதிஷ்டிர மகாராஜா கிருஷ்ணர்கிட்ட பாபமோச்சனி ஏகாதசியோட கதையை சொல்ல சொல்லி கேட்குறார். கிருஷ்ணர் சொல்கிறார், மான்தாத்தா அப்படிங்கிற ஒரு ராஜா வந்து லோமஷ் ரிஷி கிட்ட இந்த கதையை பற்றி கேட்டப்ப லோமஷ் ரிஷி மான்தாத்தாக்கு என்ன கதையை சொன்னாரோ அதை தான் வந்து கிருஷ்ணர் வந்து இப்போ யுதிஷ்டிரர்கிட்ட சொல்கிறார். என்னென்னலாம் பலன் கிடைக்கும் இந்த ஏகாதசி விரதம் இருந்தால், என்னென்ன பாவம்லாம் போகும் அப்படின்னு வந்து கேட்கும்போது லோமஷ் ரிஷி என்ன சொல்கிறாருன்னா, 1000 பசுக்களை தானமாக கொடுத்தா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனும், கருக்கலைப்பு செய்த பாவம், அப்புறம் வந்து குரு பத்னியோட சேர்ந்த பாவம், அதுமாரி எல்லா பாவமும் விலகிறோம் அப்படின்னு சொல்கிறார். தேவலோகத்தில் பூக்கள்லாம் பூத்து குலுங்குற விதவிதமான நிறங்களுடைய அழகான ஒரு காடு இருக்கான், வனம். அந்த காட்டில் எப்போதுமே இந்திரன் கந்தர்வர்களோடையும் அப்சரர்களோடையும் சந்தோஷமாக பொழுதை வந்து கழிப்பானான். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் காமதேவன், அதாவது மன்மதன் வந்து மேதாவி அப்படிங்கிற ஒரு முனிவர் அங்கே தவம் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்துருக்கான். அந்த ஒரு அழகான வனத்தில் தான் மேதாவிங்கிற முனிவர் தவம் பண்ணிட்டு இருக்கார். எங்கே தவம் பண்ணுறாருன்னா அவருடைய அப்பாவுடைய குடிலுக்கு வெளியில். அவருடைய அப்பா மேதாவிங்கிற அந்த முனிவருடைய அப்பா பேர் சவன் முனி. இந்த சவன் முனி அப்படிங்கிற ஒரு பையன்தான் மேதாவி. ரொம்ப வருஷமாக வந்து தவம் பண்ணிட்டு இருக்கான். மன்மதன் இதை பார்த்தோன்னே இவன் வந்து சிவபக்தனாச்சே, நம்ம ஏற்கனவே சிவன் நம்மளை பஸ்பமாக்கியிருக்காரு, அதனால் வந்து அவனுக்கு சிவபக்தர்கள் யாரையுமே பிடிக்காது. இந்த மேதாவியோட தவத்தை கலைக்கிறதுக்காக அந்த மன்மதன் வந்து யோசித்தான். அவன் எப்போ பஸ்பமானான்னா வந்து சதிதேவி, அதாவது சிவபெருமானுடைய மனைவி சதிதேவி, சதியோட அப்பா வந்து தக்ஷ பிரஜாபதி ஒரு யாகம் பண்ணும்போது அந்த யாகத்துக்கு சிவனை மட்டும் கூப்பிடலை. விஷ்ணுவையும் பிரம்மாவையும் கூப்பிட்ட அந்த தக்ஷ பிரஜாபதி சிவனை கூப்பிடலை. அப்பா கூப்பிடாட்டியும் என்ன, நம்ம அப்பா தானேன்னு சொல்லிட்டு சதிதேவியும் போய் கடைசியில் அவமானப்பட்டு தன்னோட கணவரை வந்து நம்ம அப்பா மதிக்கலைங்கிற கோபத்தில் வந்து தீ குளிக்கிறார் சதிதேவி. தீ குளித்ததுக்கப்புறம் சிவபெருமானுக்கு கோபம் வந்ததுனால அவர் எல்லா இடத்தையும் பஸ்மமாக்கினார். அதுக்கப்புறம் 60,000 ஆண்டு காலம் வந்து அவர் தவத்தில் இருந்தபோது அந்த தவத்தை வந்து இந்த மன்மதன் வந்து கலைச்சான். அவர் மூணாவது கண்ணை திறந்து அவனை பஸ்மமாக்கினார். அந்த கோபத்தில் மனசில் வச்சுட்டு இந்த மேதாவிங்கிற ஒரு முனிவர் வந்து சிவபக்தன் சொல்லிட்டு மஞ்சு கோஷா அப்படிங்கிற ஒரு நடனக்காரி, அதாவது அப்சரா, மஞ்சு கோஷாங்கிறவளை வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தார் இவரோட தவத்தை கலைக்கிறதுக்கு. மஞ்சு கோஷா வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருப்பாள், அவள் நல்லா பாடுவா, நல்லா ஆடுவா. ஆனால் அவருக்கு வந்து முனிவர்கிட்ட போய் இந்த வேலையெல்லாம் செய்கிறதுக்கு பயம். அதனால் என்ன பண்ணா, முனிவர் எங்கே இருக்காரோ அதுலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர், கிட்டத்தட்ட 2 மைல் தள்ளி இருந்து ஒரு குடில் அமைச்சு அந்த குடிலேருந்து இவ பாட்டு பாடுறா, அவர் காதில் விழுற மாதிரி. அப்புறம் அவளோட தம்பூராவில் வந்து இசை வாசிக்கிறா. அவரோட குரல் ரொம்ப இனிமையாக இருக்குது, நல்லாவும் ஆடுறா. அவள் ஆடும்போது அவருடைய சலங்கை ஒலி, அப்புறம் கையில் போட்டிருக்கிற வளையல் ஒலி, இடுப்பில் கட்டியிருக்கிற அந்த ஒட்டியானத்துலேருந்து வர மணிகளுடைய ஒலியெல்லாம் வந்து எழும்பி ரொம்ப வந்து ஒரு ரம்யமான சூழ்நிலையோடு இருக்குது. ஒரு வழியாக மேதாவியோட தவமும் கலைஞ்சிடுறது. மேதாவியோட தவம் கலைஞ்சதுக்கப்புறம் மேதாவியும் மஞ்சு கோஷாவும் காடு காடாக போய் மஞ்சு கோஷாக்கு பயம். இது மாதிரி மேதாவிக்கு வந்து மேதாவி வந்து மயங்கி போயிருக்கிறதுனால அவனுக்கு எவ்வளோ வருஷம் உருண்டோடுறதுன்னு தெரியல. கிட்டத்தட்ட 57 வருஷம் உருண்டோடி போச்சு. நடுவில் நடுவில் அவள் கேட்பா, இது மாதிரி நான் போகணும், நான் இங்கேருந்து வந்தேனோ அங்கேயே போகணும், நான் வந்து இங்கே இருக்கிறதுக்காக நான் வந்து வரல, நான் திரும்ப போகணுன்னு சொல்லும்போதெல்லாம் மேதாவி சொல்வார், இப்போ தானே வந்த, நேத்திக்கு தானே வந்த, அதுக்குள்ளே என்ன அவசரம்னு கேட்பாராம். அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து ரொம்ப மூழ்கி இருந்ததுனால அவருக்கு எவ்வளோ வருஷம் உருண்டோடிச்சுன்னு தெரியல. பட் 57 வருஷம் ஆனதுக்கப்புறம் அவளுக்கு ரொம்ப பயம் வந்தோன்னே மேதாவி கிட்ட சொல்கிறா, நீ யோசிச்சு பாரு, நம்ம எப்பெல்லாம் எங்கெல்லாம் போய் எதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுப்பாரு. முதல் முதல்ல நம்ம சந்திப்பு எப்படி நடந்ததுன்னு யோசிச்சுப்பாரு, எந்தெந்த காட்டுக்கெல்லாம் நம்ம போனோம்னு யோசிச்சுப்பாருன்னு சொல்லும்போது தான் மேதாவிக்கு வந்து உரைச்சி தான், இது மாதிரி 57 வருஷம் போயிடுத்து அப்படின்னு சொல்லி, அப்புறம் என் தவமெல்லாம் நாசமாக போச்சு, என் தவத்தெல்லாம் இப்படி கெடுத்துட்டு இப்படி இவளோடு சேர்ந்து நம்ம சுற்றின்னு இருக்கோமே அப்படின்னு யோசிச்சா. கண்ணெல்லாம் செவ செவன்னு செவந்து பயங்கரமாக கோவமாகி சாபம் விட்டாராம். என்ன சாபம்னா, பிசாசா போ அப்படின்னு சொல்லி சாபம் விட்டார். அதை கேட்ட உடனே மஞ்சு கோஷா பயந்து போய், 57 வருஷம் நம்ம சேர்ந்து இருந்திருக்கோம், இப்படி பிசாசா போகணுன்னு சொல்லி சபிச்சிட்டிங்களே, சாப விமோச்சனம் கொடுங்கன்னு சொல்லி கெஞ்சினான். கெஞ்சினதுக்கப்புறமா சாபத்தை கொடுத்தாச்சு, அதை திருப்பி எடுத்துக்க முடியாது, சாப விமோச்சனம் என்னன்னு வேணால் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி, இந்த பங்குனி மாதம் கிருஷ்ணபக்ஷம், அதாவது தேய்பிரையில் பாப்பமோச்சனி ஏகாதசின்னு ஒன்று வரும்.
அதை நீ இருந்தேனா நீ என்னோட தவத்தை கலைச்ச பாவம்லாம் விலகிரும் அப்படின்னு சொல்லி ஒதுங்கி போய் தான் அப்பா கிட்ட சவன் முனி கிட்ட போய் இது மாதிரிலாம் சொல்லி, நான் இப்படி 57 வருஷம் வீண் பண்ணிட்டேன், இப்போ வரைக்கும் நான் செஞ்ச தவமெல்லாமும் நாசமாக போச்சு, இதுக்கெல்லாம் நான் என்ன விமோச்சனம்னு தெரியலன்னு சொல்லும்போது அவள் அப்பா சொன்னாராம், பாபமோசனி ஏகாதசி viradham வரப்போகுது, இப்போ நீ இந்த விரதத்தை கடைபிடிச்சா உனக்கு பாவம் விலகும் அப்படின்னு சொல்கிறார். மேதாவி யோசிச்சார், நம்மளும் அதே உபாயத்தை தான் வந்து மஞ்சுகோஷாக்கும் சொல்லியிருக்கோம்னு சொல்லி இந்த விரதத்தை ரெண்டு பேருமே, மஞ்சுகோஷா மேதாவி ரெண்டு பேருமே முறைப்படி அனுசரித்து பாப விமோச்சனம் அடைஞ்சு மஞ்சுகோஷா பழைய மாதிரியே அழகான பிசாசு சரீரத்திலேருந்து வெளியில் வந்து தேவலோகத்துக்கு திரும்பியும் போனாலாம். இந்த கதையை ரோமஷ் ரிஷி மான்தாத்தாக்கு சொல்கிறார். மான்தாத்தாவும் லோமஷ் ரிஷி சொன்ன மாரி விரதங்களை முறைப்படி இருந்து அவன் பாவத்திலேருந்து விலகினானா. இந்த லோமஷ் ரிஷி மான்தாத்தாக்கு நடந்த பேச்சுவார்த்தையை வந்து கிருஷ்ணர் யுதிஷ்டிரன்கிட்ட சொல்கிறார். இது பவிஷ்ய உத்தர புராணத்தில் இருக்கிற கதை. ஹரே கிருஷ்ணா.